வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Tales of Wedding Rings அப்படின்ற அனிமேவோட ஃபர்ஸ்ட் எபிசோட் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். எபிசோட ஆரம்பிச்சோனே ஒரு அழகான ஊரு. அந்த ஊருக்கு நடுவுல இருக்கிற ஒரு பெரிய கேசல். அங்க நிறைய மக்கள் கூடி இருக்காங்க. நடுவுல நிக்கிற பொண்ணை பார்த்து சொல்றாங்க, பத்து வருஷம் கழிச்சு இன்னைக்கு அந்த நாள் வந்துருச்சு அப்படின்னு. இது எந்த நாள் அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் காலத்தை பின்னோக்கி போவோம். ஒரு நல்ல நைட் டைம்ல ஊருக்கு வெளியே ஒரு ஃபாரஸ்ட் இருக்கும். அந்த ஃபாரஸ்ட்ல ஒரு பூச்சியை பிடிக்கிறதுக்காக ஒரு சின்ன பையன் வந்திருப்பா. அவன் வந்த நேரத்துல அந்த ஃபாரஸ்டோட சென்டர்ல இருந்து ஒரு பெரிய வெளிச்சம் வரும். இந்த வெளிச்சம் என்ன அப்படின்றத பாக்குறதுக்காக இவனும் அங்க போய் பாப்பான். ஆனா அந்த வெளிச்சத்துல இருந்து ஒரு வயசான ஆளும் ஒரு சின்ன பொண்ணும் வருவாங்க. அந்த பொண்ணை பார்த்த உடனே யாரு நீங்க, எங்க இருந்து வரீங்க அப்படின்ற மாதிரி கேட்பான். இந்த சின்ன பையனோட பேரு சாத்தோ. இந்த பையன் தான் நம்ம கதையோட ஹீரோ. இவன் முன்னாடி இருக்கிற இந்த பொண்ணு இருக்குல்ல, இந்த பொண்ணோட பேரு நக்கனோ. இந்த பொண்ணு தன்னை ஹிமே அப்படின்னு சொல்லி கூப்பிடுன்னு சொல்லி நம்ம சாத்தோவை பார்த்து சொல்லும். இங்க நடந்த விஷயம், நீ பார்த்த விஷயத்த யாருக்கிட்டையும் நீ சொல்லவே கூடாது. அப்படி நீ சொல்லாம இருந்தீன்னா அதுக்கு பதிலா உன்னோட ஃப்ரெண்டா நான் இருப்பேன், இதுக்கு டீலா அப்படின்னு சொல்லி கேட்கும். இதை கேட்ட உடனே நம்ம ஹீரோவும் கை கொடுத்து டீல்னு சொல்லுவான். அன்னைக்கு நம்ம ஹீரோ யோசிப்பான், இந்த பொண்ணை என்னைக்கா இருந்தாலும் நான் காப்பாத்தியே தீரணும், இதுதான் என்னோட லைஃபாவே ஆனாலும் பரவாயில்ல, கண்டிப்பா இந்த ப்ராமிஸ என்னோட லைஃப் ஃபுல்லா நான் நிறைவேற்றுவேன்னு சொல்லுவான். அப்பல இருந்து ஒரு பத்து வருஷம் கழிச்சு இன்னைக்கு கரண்ட் டைம்ல என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம சாத்தோ நல்லா தூங்கிக்கிட்டு இருப்பான். நம்ம ஹிமே அவனை எழுப்பி உனக்காக நான் பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு வச்சிருக்கேன், சீக்கிரம் எந்திரி எந்திரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். சோ நம்ம சாத்தோவுக்கு பக்கத்து வீட்டுல தான் நம்ம ஹிமே இருப்பாங்க. சோ எப்பயுமே இவங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருப்பாங்க. ஒன்னாவே தான் இவங்க சின்ன வயசுல இருந்தே வளர்ந்துருக்காங்க. அதாவது பத்து வருஷம் முன்னாடி இருக்குல்ல, அந்த டைம்ல இருந்து இவங்க ஒன்னாவே தான் வளர்ந்துருக்காங்க. நம்ம சாத்தோவும் ஹிமேவும் சின்ன வயசுல இருந்தே ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸ். அவங்க ஒன்னாவே தான் வளர்ந்துருக்காங்க அப்படின்றதுனால நல்லாவே பேசிக்கிடுவாங்க. ஆனா ரீசன்ட் டைம்ஸ்ல நம்ம ஹிமேவை மட்டும் நம்ம சாத்தோ கொஞ்சம் வித்தியாசமா தான் பார்ப்பான். அதாவது இப்படி கிடையாது, அவங்க மொத்தமாவே அவங்கள வித்தியாசமா பார்ப்பான். அவங்க மேல அவனுக்கு ஒரு தனிப்பட்ட ஃபீலிங்ஸ் வர ஆரம்பிச்சிரும். ஆனா அதை ஹிமே கிட்ட அவன் சொல்லியிருக்கவே மாட்டான். ஹிமே ஆனா இதெல்லாம் கண்டுக்காது, அது கேஷுவலா தான் இருக்கும். இவனும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு இந்த ஹிமே இவனை பார்த்துக்கிட்டே இருக்கும். என்னாச்சு அப்படின்னு சொல்லி இவன் கேட்பான். ஆனா எதுவுமே நம்ம ஹிமே பேசாது. பேசாம பக்கத்துல எந்திரிச்சு வந்து இவன் கன்னத்துல கைய வச்சு இப்படி டக்குன்னு வந்து ஒரு சோறை எடுக்கும். அந்த சோறை அவன் மேல ஒட்டி இருக்கான். சோ அதை எடுத்து அது சாப்பிட்ரும். அதை பார்த்த உடனே நார்மலா மனுஷங்களுக்கு தான் பிளஷ் ஆகும். ஆனா இங்க மட்டும்தான் ஒரு வீடே வைக்கப்படும். இப்படி நல்லா ஆரம்பிச்ச ஒரு மார்னிங்க்கு அப்புறம் கீழே இறங்கி வந்து ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம ஹிமேவோட கிராண்ட்பாவை நம்ம சாத்தோவும் ஹிமேவும் பாப்பாங்க. சோ இவர் கூட தான் நம்ம ஹிமே பத்து வருஷமா தங்கி இருக்காங்க. நம்ம சாத்தோவுக்கு ஒரு அப்பா இருக்காரு. ஆனா வந்து அவர் வெளியூர்ல இப்ப வேலை பாக்குறாரு, அதனால அவர் இல்ல. சோ இவங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் எப்பயுமே ஸ்கூலுக்கு நடந்து போவாங்க. அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது நம்ம ஹிமே அடுத்து சம்மர் பிரேக்கை பத்தி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப ஹிமே கழுத்துல போட்டிருக்கிற அந்த ரிங்க பாப்பான். இந்த ரிங்க பத்தி நம்ம ஹிமே சின்ன வயசுல சொல்லியிருப்பாங்க. இது அவங்க கல்யாணம் பண்ணிக்க போற பையனுக்காக அவங்க குடுக்கறதுக்காக வச்சிருக்கிறதா சொல்லுவாங்க. இந்த ரிங்க அவன் பாத்துக்கிட்டே இருப்பான். ஆனாலும் கூட மேபி இந்த ரிங்கை தரேன்னு சொல்லி சின்ன வயசுல சொல்லியிருப்பாங்க, இப்பயும் தருவாங்களா அப்படின்னு சொல்லி அவன் யோசிப்பான். ஆனா ஹிமே கண்டிப்பா நான் உனக்கு இதை தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடும். இவங்க ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் எல்லாரும் அடுத்து வரப்போற அந்த சம்மர் பிரேக்கை பத்தியே தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாவும் இருப்பாங்க. ஆனாலும் கூட ஒரு சில பேரு முரட்டு சிங்கிளாவே இருப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் இந்த சம்மர் பிரேக்கு கண்டிப்பா ஒரு விரோதியா தான் இருக்கும். ஏன்னா நம்ம சாத்தோ மாதிரி ஆளுங்கெல்லாம் நல்ல நல்ல கேர்ள் ஃப்ரெண்ட்ஸோட இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பொறாமையும் படுவாங்க. ஆனா நம்ம சாத்தோ வந்து கேர்ள் ஃப்ரெண்டா இன்னும் நம்ம ஹிமே கூட பழகல, அவன் ஒரு ஃப்ரெண்டா மட்டும்தான் பழகிக்கிட்டு இருக்கான். இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது நம்ம சாத்தோவுக்கு ஒரு டெக்ஸ்ட் வரும். அந்த டெக்ஸ்ட்டை நம்ம ஹிமே தான் அனுப்பிச்சிருப்பாங்க. அவனை சம்மர் ஃபெஸ்டிவலுக்காக நான் உன் கூட வந்து சேர்ந்து சுத்தணும்னு ஆசைப்படுறேன், நீ மறக்காம ஆறு மணிக்கு ஸ்ட்ரெயின் கிட்ட வந்துரு அப்படின்னு சொல்லி மெசேஜ் அனுப்பிச்சிருப்பாங்க. அங்கே போனா ஒரு யுக்காட்டால நம்ம ஹிமே அழகா வந்திருப்பாங்க. அவங்கள பார்த்த உடனே என்ன பேசுறது அப்படின்னு தெரியாம வாயிலிருந்து வார்த்தையே வராம அழகா இருக்க அப்படின்னு சொல்லிடுவான். சோ இவங்க ஒன்னா சேர்ந்து அந்த ஃபெஸ்டிவலை நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. டாக்கோயாக்கி ஷாப்க்கு போறதா இருக்கட்டும், அடுத்து போய் நம்ம ஹிமேக்காக ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கறதா இருக்கட்டும், அவங்களுக்குன்னு எல்லாமே பண்ணுவான். அவங்க சின்ன வயசுல எப்படி அவங்கள கையை பிடிச்சி கூட்டிட்டு போனானோ இப்ப வரைக்கும் அவன் அதே மாதிரிதான் இருப்பான். அதே மாதிரிதான் அவங்க கூட பேசவும் செய்வான். இந்த ஃபெஸ்டிவல் ஃபுல்லாவே நம்ம ஹிமேவுக்கு தெரியாமையே நம்ம சாத்தோ அப்பப்ப அவங்கள பார்த்து பார்த்து அவங்கள ரசிச்சுக்கிட்டு இருப்பான். அவங்க அழகா ரசிச்சுக்கிட்டு இருப்பான். நம்ம ஹிமே ஒரு பொம்மை வேணும்னு கேட்கும் போது இவனும் அந்த பொம்மையை எடுக்கிறதுக்காக அங்க வந்து நிப்பான். நம்ம சாத்தோவுக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருக்கு. அவங்களோட பாய் ஃப்ரெண்டா மாறணும்னு ஆசை இருக்கு. ஆனாலும் கூட இப்ப அவங்க ஃப்ரெண்டா இருக்கிறது கூட பெருசா தப்பு இல்லைன்னு அவன் நினைப்பான். என்னதான் அவங்க ஃப்ரெண்டாவே அவன் வாழ்க்கை ஃபுல்லா இருக்கணும்னு நினைச்சாலும் கூட ஒரு நல்ல சான்ஸ் வந்துச்சுன்னா அதை மிஸ் பண்ணலாமா? அதே மாதிரி ஒரு சான்ஸ் நம்ம சாத்தோவுக்கு வரும். அவனும் தான் மனசுல இருக்கிறத சொல்லலான்னு வெளில வருவான். அப்ப சுத்தி வெடியெல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சோனே அதை மெய் மறந்து ரெண்டு பேரும் ரசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி ரசிச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹிமே தான் இப்ப சொல்லுவாங்க, சாத்தோ எனக்கு ஒரு சீக்ரெட் இருக்கு, இந்த சீக்ரெட்டை நான் யாருக்கிட்டையும் சொல்லாம இருக்கேன், உன்கிட்ட தான் முதல்ல சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே நம்ம சாத்தோவுக்கு அப்படியே மனசெல்லாம் துடிக்க ஆரம்பிச்சிரும். ஹார்ட்டே வெளியே வரும், அந்த அளவுக்கு இருக்கும். ஒருவேளை இது அதுவா இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ அப்படின்லாம் யோசிப்பான். நம்ம ஹிமேவும் வெக்கப்பட்டுக்கிட்டே பொறுமையா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தா அவங்க சொல்றது, நான் வீடு காலி பண்ணி போக போறேன், அதுவும் நாளைக்கே இங்க இருந்து கிளம்ப போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களோட தாத்தாவோட ஊருக்கு அவங்க போறாங்களாம், அதனால இனிமேல் என்னால உன்னை பார்க்க முடியாது. இந்த ஃபெஸ்டிவல் எனக்கு இவ்ளோ சந்தோஷமான ஒரு ஃபெஸ்டிவலா மாறி இருக்குன்னா அதுக்கு நீ தான் காரணம். நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இந்த ஃபெஸ்டிவலுக்கும் சரி, இந்த பத்து வருஷத்துக்கும் சரி, நீ என் கூட ஃப்ரெண்டா இருந்ததே எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you Sato அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதுக்கு மேல எதுவுமே பேசாம உள்ள போய் கதவை சாத்திக்கிடுவாங்க. ஆனா சாத்தோவை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் சரிதானா, நான் ஹிமே கிட்ட கடைசி வரைக்கும் எதுவுமே என்னால சொல்லவே முடியாதா, அவங்கள கடைசி வரைக்கும் என்னோட ஃப்ரெண்டா மட்டும் தான் என்னால பார்க்க முடியுமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பான். ஆனாலும் கூட நம்ம ஹிமே உண்மையிலேயே எப்படிதான் இங்க வந்தா, அவ எப்படி என் லைஃப்குள்ள வந்தான்னு எனக்கு ஞாபகமே இல்லைன்னு நினைப்பான். அப்ப வெளியில ஒரு பெரிய லைட் வரும். அந்த ஃபாரஸ்ட்க்கு நடுவுல இருக்க லைட்டை பார்த்தோன்னே அவனும் வேக வேகமா அங்க ஓடி வருவான். அங்க ரெடியா இருப்பாங்க நம்ம ஹிமே.
ஹிமேவை பாக்குறதுக்காக இவனும் இங்க வந்துருவான். பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஹிமே இந்த லைட்ல இருந்து தான் வெளில வந்துச்சு அப்படின்றது நம்ம சாத்தோவுக்கு இப்பதான் ஞாபகம் வந்திருக்கும். ஆனாலும் இப்ப டைம் ரொம்ப ஆயிடுச்சு. நம்ம ஹிமே அவங்களோட உலகத்துக்கு போறதா சொல்லுவாங்க. இது நம்ம ஹிமேவோட உலகம் கிடையாது, அவங்களோட உலகம் வேற உலகம். ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நம்ம ஹிமே பத்து வருஷமா இந்த உலகத்தை வந்து மறைஞ்சிருந்தாங்க. நம்ம சாத்தோ கூட ஃப்ரெண்டாவும் இருந்தாங்க. ஆனா இப்ப அவங்க போக வேண்டிய டைமும் வந்துருச்சு. அங்கிருந்து அவங்க போயிருவாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் என்ன பண்றதுன்னு நம்ம ஹீரோ யோசிப்பான். யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனும் உள்ள குதிச்சிருவான். குதிச்சு அவனும் அந்த இடத்துக்கு வந்துருவான். அந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் திருப்பி நம்ம ஃபர்ஸ்ட் சீனுக்கு வரோம். அந்த கேசில். அந்த கேசில்ல ஏதோ ஒரு கல்யாணத்துக்காக எல்லாரும் கூடியிருக்காங்க. அது நம்ம ஹிமேவோட கல்யாணம் தான். நம்ம ஹிமேவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ஒரு பிரின்ஸும் அங்க இருக்காரு. நம்ம ஹிமே உடனே திரும்பி பார்த்து, சாத்தோ நீயா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்ப இவங்க எல்லாருக்கும் அதிர்ச்சி தர மாதிரி ஒரு வித்தியாசமான ஜந்து அந்த இடத்துல இருக்க ஜன்னலை உடைச்சுக்கிட்டு உள்ள வரும். இந்த ஜந்துவோட பேரு அபிசல் கிரியேச்சர். இந்த ஜந்து வந்திருக்கிறதே நம்ம ஹிமேவை தேடிதான். பத்து வருஷம் கழிச்சு நம்ம ஹிமே திருப்பி இந்த உலகத்துக்கு வந்த உடனே நம்ம ஹிமேவையும் அந்த நம்ம ஹிமே கழுத்துல இருக்கிற அந்த ரிங் இருக்குல்ல, அதுக்காகவும் தான் இந்த அபிசல் கிரியேச்சர் இங்க வந்திருக்கும். அப்ப நம்ம ஹிமேவோட தாத்தான்னு ஒருத்தர் இருந்தார்ல, அவரு நம்ம ஹிமேவை பார்த்து உடனடியா அந்த ரிங் ஆஃப் லைட்டை உடனே யூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. நம்ம ஹிமேவும் அந்த ரிங் ஆஃப் லைட்டை யூஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு அவங்க யார கல்யாணம் பண்ணிக்க போறாங்களோ அவங்கள போயிட்டு முதல்ல கிஸ் பண்ணணும். அந்த கிஸ் ஆஃப் ஓத்த உடனே அவங்க பண்ணா மட்டும்தான் அது நடக்கும். ஆனா அவங்க கிஸ் பண்றது நம்ம சாத்தோவை தான். அவங்க கிஸ் பண்ண உடனே அங்க மேல அந்த சர்ச் இருக்கும்ல, அந்த சர்ச்ல இருந்து வர லைட்டு அதோட சவுண்டும் அந்த ஊர் ஃபுல்லா கேட்கும். நம்ம ஹிமேவுக்கு கல்யாணம் நடந்துருச்சு. அந்த ரிங் ஆஃப் லைட் யாருக்கு போகணுமோ அவனுக்கும் போயிடுச்சு. நம்ம சாத்தோ கையில தான் அந்த ரிங் ஆஃப் லைட் இப்ப இருக்கு. அந்த அபிசல் கிரியேச்சரை தோக்கடிக்கிறதுக்கான பவரும் நம்ம சாத்தோ கிட்ட தான் இருக்கு. அப்ப அந்த பிரின்ஸ் வந்து தன்னோட ஸ்வாடை எடுத்து நம்ம சாத்தோ கிட்ட தூக்கி போடுவாரு. அவனும் அந்த ஸ்வாடை புடிச்சு, ஓஹோ இதுதான் ரியல் ஸ்வாடா, ஆனா இதை வச்சு நான் என்ன பண்ணணும், எனக்கு சண்டையே போட தெரியாதே அப்படின்னு சொல்லி முழிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா அந்த ரிங் ஆஃப் லைட்டு அதோட பவரை அப்பதான் வெளியே காட்டும். அது காட்டின உடனே சும்மா ஸ்விங் தான் பண்ணுவான். அந்த அபிசல் கிரியேச்சர் ரெண்டா பொளந்துரும். ஆனா அதோட ஒரு ஸ்விங்கே அவனோட எல்லா ஸ்டாமினாவையும் எடுத்துரும். அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்துருவான். அந்த அபிசல் கிரியேச்சரை தோக்கடிச்சதுக்கு அப்புறம் மயக்கம் போட்ட நம்ம சாத்தோவை தன்னோட சொந்த ரூம்ல வந்து படுக்க வச்சிருப்பாங்க நம்ம ஹிமே. அப்ப நம்ம ஹிமே கேட்பாங்க, உனக்கு எல்லாம் ஓகே தானே, இப்ப நீ பரவாயில்ல தானே அப்படின்னு. நம்ம சாத்தோவுக்கு இப்பயுமே புரியாது, தான் எங்க இருக்கோம், இதெல்லாம் என்ன, எதுக்காக அந்த கிரியேச்சர் நம்ம ஹிமேவை அட்டாக் பண்ண வந்துச்சு, எதுவுமே புரியாது. ஆனாலும் டக்குன்னு நம்மால் உள்ள குதிச்சா நம்ம ஹிமே வந்து இவனை கிஸ் பண்ணாங்க, கல்யாணமும் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. இவன் போயிட்டு டக்குன்னு ஒரு கிரியேச்சரை தோக்கடிச்சான். ஹிமேவுக்குமே நம்ம சாத்தோவோட நிலைமை புரியும். உடனே இவனை பார்த்து, சாரி, நான் இது எல்லாத்துலயும் நீ மாட்டினதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உண்மையிலேயே இப்ப இந்த ரிங் ஆஃப் லைட் யார் கையில இருக்கோ அவங்கள ரிங் கிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது மோதிர ராஜா. இந்த மோதிர ராஜா தான் இந்த உலகத்தை காப்பாத்த போற ஆளு அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் எல்லாருமே நம்புறாங்க.
அந்த ரிங் ஆஃப் லைட்டை கொடுக்கக்கூடிய பவர் நம்ம ஹிமே கிட்ட தான் இருந்துச்சு. அதாவது ஹிமேவை யாரு கல்யாணம் பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த பவர் போய் சேரும். அப்படிதான் அந்த ஊர்லயே இருக்கிற பிரின்ஸுக்கு அந்த பவரை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் முடிவு பண்ணியிருப்பாங்க. பத்து வருஷமா நம்ம ஹிமேவை வேற வேற வேர்ல்டுலயும் வச்சிருப்பாங்க. ஆனா எங்க இருந்தோ வந்த ஒரு சின்ன பையன் டக்குன்னு நம்ம ஹிமேவை கல்யாணம் பண்ணி அந்த ரிங் ஆஃப் லைட்டையும் வாங்கி இப்ப இவன் தான் இந்த ரிங்கு கிங்கா மாறிட்டான். இது எல்லாமே திடீர்னு நடந்ததா இருந்தாலும் கூட இப்ப இங்க இருக்கிற மக்களுக்கு நம்ம சாத்தோ தான் அந்த நம்பிக்கையை கொடுக்கணும். அபிஸ்ல இருந்து வர பிரச்சனைய ரிங்கு கிங்கால மட்டும் தான் தடுக்க முடியும். இந்த மோதிர ராஜா யாருன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் மக்களும் இங்க வந்திருக்காங்க. அந்த நம்பிக்கையை நம்ம சாத்தோவும் கொடுப்பான். என்னென்னமோ பேசுவான். நான் தான் உங்களை காப்பாத்த வந்த ஹீரோன்லாம் சொல்லுவான். இது எல்லாத்தையும் சொல்லிட்டு திரும்பி குளிக்க போறப்ப எல்லாத்தையும் நினைச்சு வெக்கப்பட்டுக்கிட்டு இருப்பான். நம்ம கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டோமோ, ஒருவேளை இப்படிலாம் சொல்லியிருக்க கூடாதோன்னு. இவனை பாக்குறதுக்காக, இவன் கூட சேர்ந்து குளிக்கிறதுக்காக நம்ம ஹிமேவும் இங்க வந்திருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டாங்க. சோ இது எல்லாமே நார்மலா நடக்க வேண்டியதுதான். ஆனா ரெண்டு பேருக்குள்ளயுமே ஒரு கூச்சம் இருக்கதான் செய்யும். இத்தனை நாள் அவங்க ஃப்ரெண்ட்ஸா இருந்துட்டு டக்குன்னு ஒரு நாள் கல்யாணம் பண்ணா எப்படி இருக்கும், அந்த மாதிரிதான் நம்ம ஹிமே வந்து நம்ம சாத்தோவை பார்த்து சாரி சொல்லுவாங்க. ஏன்னா இந்த எந்த பிரச்சனையிலுமே நம்ம சாத்தோ சம்பந்தப்படவே கிடையாது. ஆனாலும் நம்ம ஹிமேக்காக அவன் வந்திருக்கான். ஆனா இதை பத்தி எல்லாம் அவன் பெருசா கவலைப்படவே இல்லை. ஏன்னா நம்ம ஹிமே ரிங் பிரின்சஸா இருந்து அவங்க சூஸ் பண்ண ரிங் கிங்கே தான் தான். அதுக்காக கண்டிப்பா நான் உன்னை ப்ரொடெக்ட் பண்ணியே தீருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இதுதானே உன்னோட உலகம், நீ எங்க இருக்கியோ அங்கேதான் நானும் இருப்பேன். நேத்து வந்த மான்ஸ்டர் உனக்காகவும் உன்னோட மோதிரத்துக்காகவும் தான் உன்கிட்ட வந்திருக்கு அப்படின்னா அப்ப உன்னை காப்பாத்துற பவர் என்கிட்ட இருக்கு. அப்படி இருக்கும்போது உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். நம்ம ஹிமே சின்ன வயசுல இதே மாதிரி நம்ம சாத்தோ சாத்தோவோட உலகத்துக்கு வரும்போது அவங்களுக்காக வந்து நின்னது நம்ம சாத்தோ மட்டும்தான். அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி நம்ம ஹிமேவோட ஹீரோ தான் நம்ம சாத்தோ. அது எப்பயுமே மாறவே மாறாது. நம்ம ஹிமேக்காக எப்பயுமே அவன் கூட இருப்பான். இப்பயும் கூட கூட இருக்கான். ஆனா கண்ணை தான் எங்க வைக்கிறதுனே தெரியாம வேற எங்கேயோ பாத்துக்கிட்டே இருப்பான். நம்ம ஹிமே தெளிவா ஒன்ன சொல்லுவாங்க, நம்ம அவசரத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், ஆனாலும் நம்ம ரிலேஷன்ஷிப் இன்னும் அப்படி மாறல, அதனால நம்ம வெளியில மட்டும்தான் அப்படி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா காட்டிக்கிருவோம், நம்ம வெறும் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான், இதை நீ தெளிவா புரிஞ்சுக்கணும்னு சொல்லுவாங்க. இதை வெக்கப்பட்டுக்கிட்டே வேற சொல்லுவாங்க. அவங்களுக்கும் நம்ம சாத்தோ மேல ஒரு சில ஃபீலிங்ஸ் இருக்கும். ஆனாலும் இன்னமும் அதுக்கான டைம் வரல அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே நினைப்பாங்க. இப்படி ரெண்டு பேருக்கும் நடுவுல அழகா போய்கிட்டு இருந்த இந்த குளியல் டைம்ல அவசரத்துல எவனோ ஒருத்தன் மணி அடிப்பான். இந்த மணி வந்து எமர்ஜென்சிக்காக அடிக்கிற ஒரு பெல்லு. இது கேட்ட உடனே நம்ம சாத்தோ அவசரத்துல எந்திரிச்சிருவான். ஆனா அவன் அவசரத்துல எந்திரிச்சோடனே பார்க்க கூடாத ஒரு விஷயத்த நம்ம ஹிமே பார்த்து அதுல கூச்சப்பட்டு கத்தவும் ஆரம்பிச்சிருவாங்க. சோ ரெண்டு பேரும் அவசர அவசரமா வெளில வருவாங்க. இவங்களை வரவேற்கிறதுக்காக, இவங்களை பாக்குறதுக்காகவே அபிசல் கிரியேச்சர்ஸ் வந்திருப்பாங்க. இந்த அபிசல் கிரியேச்சர்ஸை தடுக்கிறதுக்காக அங்க இருந்த சோல்ஜர்ஸும் எப்படியோ தடுத்துக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ஹிமேவும் நம்ம சாத்தோவும் வேக வேகமா ஓடி வருவாங்க. மத்த சோல்ஜர்ஸ் எல்லாம் இவங்களை பார்த்துட்டு கேட்பாங்க, ஒருவேளை தப்பான டைம்ல கூப்பிட்டுட்டோமோ அப்படின்னு. ஆனாலும் ரெண்டு பேரும் அல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல ஒன்னும் நடக்கல எங்களுக்குள்ள அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்ப இவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை கையில இருக்கு. இந்த அபிசல்ல இருந்து வந்த கிரியேச்சர்ஸ். இந்த அபிஸ்ல இருந்து வந்த எல்லா கிரியேச்சர்ஸுமே ரொம்ப மோசமான விஷயம் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க.
இதை தோக்கடிக்கிறதுக்கான பவர் அந்த ரிங் ஆஃப் லைட்டு யாருக்கிட்ட இருக்கோ அவனால மட்டும்தான் முடியும். அந்த ரிங்கை யாரு போட்டிருந்தாலும் சரி, அவன் எந்த வெப்பனை தொட்டாலும் அந்த வெப்பன் கிட்டையும் அந்த ரிங்கோட பவர் போயிடும். அந்த வெப்பனுக்கு மட்டும் கிடையாது, அந்த ரிங்ல இருந்து வர பவர் அவனுக்கும் பவரை கொடுக்கும். இப்படிதான் அந்த ரிங்கு வேலை செய்யுது. நம்ம சாத்தோவை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே அவனுக்கு புரிஞ்சாலும் சரி, அவன் இதுக்கு முன்னாடி சண்டை போட்டதே கிடையாது. ஏன்னா இது எல்லாமே அவனுக்கு ரொம்ப புதுசு. அவன் ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு சின்ன பையன், அவ்வளவுதான். ஆனாலும் நம்ம ஹிமேவுக்குன்னு ஒரு ஆபத்து வருதுன்னா அதை கண்டிப்பா ஃபேஸ் பண்ணியே தீரணும் அப்படின்னு சொல்லி நினைப்பான். ஆனா அந்த பவரை விட இன்னொரு ஒரு பவரை நம்ம ஹிமேவே கொடுப்பாங்க. இதுவே அவனுக்கு ஒரு பெரிய பூஸ்ட் தான். இந்த ஃபேஸை பார்த்த உடனே எப்படி அவனுக்கு பூஸ்ட் இல்லாம இருக்கும். நம்ம சாத்தோவும் ரெடி பர்ஃபெக்ட்லியா நிக்கிறான். இந்த இதோட ஒரு மினி வெர்ஷன் ஆஃப் ரீட்டாவை கையிலையும் பிடிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த ஆக்ஸை வச்சு வர எனிமீஸை நம்ம சாத்தோவால தோக்கடிக்க முடியுமா? ஹிமேவை இது எல்லா பிரச்சனையில இருந்தும் நம்ம சாத்தோ காப்பாத்துவானா இல்லையான்றது தான் இந்த அனிமேயோட கதையே. இந்த அனிமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சோ அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.